வணக்கம், நான் சினிமா ரசிகன். இன்னைக்கு தெரியல ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய கருடன் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன் 3 பேருமே லீட் ரோல் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஒரு இடம். அதை ஆட்டை போடணும் அப்படின்னு நினைக்கிறாரு நம்ம ஆர்வி உதயகுமார். அவர் வந்து ஒரு மினிஸ்டர். ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி எங்குள்ளது அப்படின்னா, கோம்பைங்கிற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுடைய இடம் தான் இது. ஸோ இந்த இடத்த ஆட்டை போடணும் அப்படின்னா அந்த கோயிலுடைய அந்த செப்பு பட்டயம் ஒன்று இருக்கும், அதை கைப்பற்றணும். இதுதான் அவருடைய நோக்கம். அவர் அதுக்காக முயற்சி பண்ணுறாரு. அந்த கோயிலுடைய நிர்வாகம் வந்து உன்னி முகுந்தனுடைய அப்பத்தா தான் பார்க்குறாங்க, வடிவுக்கரசி. சின்ன வயசுலேருந்து உன்னி முகுந்தனும் சசிகுமாரும் நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க. ஸோ எந்த விஷயம் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் ஒருத்தருக்கு தெரியாமல் இன்னொருத்தருக்கு எதுவுமே செய்ய முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை. அது போக நம்ம சூரி வந்து சின்ன வயசுலேயே ஆள் ஆதரவு இல்லாத ஒருத்தராக இருக்கிறாரு. அவர் வந்து நம்ம உன்னி முகுந்தன் தான் அவரை தன்னோட தம்பியாகவே தன்னோட வீட்டில் வச்சுக்கிறாரு. அதனால் ரொம்பவே விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் நம்ம சூரி. ஸோ இவங்க இந்த கோயில் உள்ள இந்த ப்ராப்பர்ட்டிக்காக இந்த செப்பு பட்டயத்தை எடுக்கிறதுக்காக சில விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. அது இந்த சூரி, சசிகுமார் இவங்களெல்லாம் தாண்டி அது நடந்ததா இல்லையா, அடுத்தடுத்து என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறது அந்த படத்துடைய மீதி கதை. படம் ஆரம்பித்ததுலேருந்து இன்டர்வல் வரைக்கும் செம்ம ஸ்பீடாக போச்சு. நிறைய கேரக்டர்கள், அந்த ஸ்க்ரீன் பிளேவே ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. இன்டர்வலுக்கு அப்புறம் வழக்கம் போல் அந்த காட்சிகளை நகர்த்தியிருந்தாங்க. அதுவும் கிளைமாக்ஸ் எல்லாமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும், அடுத்தடுத்து என்ன காட்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் எந்த இடத்துலையும் ஓரளவு தொய்வு இல்லாமலே கொண்டு போயிருந்தாங்க. ஒளிப்பதிவு ஆர்தர் வில்சன் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தார். அதுவும் குறிப்பாக அந்த சுப்பிரமணியபுரம் படம் மாதிரி ஒரு காட்சி உண்டு. சூரி ஒரு கிரவுண்ட்லேருந்து ஒரு பைக் எடுத்துகிட்டு வர்றது, அந்த காட்சி எல்லாமே நல்லா இருந்தது. அண்ட் கோரியோகிராஃபி ரொம்பவே சிறப்பாக இருந்தது இந்த படத்தில். மைனஸான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில காட்சிகளை வேணால் சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான இடத்துல வந்து சசிகுமார் தன்னுடைய குழந்தையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பார். சீரியஸான ஒரு காட்சியில் நம்ம சூரி வந்து ஒருத்தர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் காமெடியாக கூட பண்ணியிருப்பாங்க. அது அந்த இடம் ஆக்சுவலாக சீரியஸான ஒரு காட்சி அது. இப்படி சில இடங்களில் முன்ன பின்ன இருக்கும். நட்பு, விசுவாசம், இந்த ரெண்டு விஷயத்தை தான் அந்த படம் ரொம்பவே ஆழமாக பேசியிருக்கும். சசிகுமார் உன்னி முகுந்தன் கூடிய நட்பு, அதே போல் சூரி அந்த உன்னி முகுந்தன் மேலே வச்சுருக்கக்கூடிய விசுவாசம். அவரால் தனக்கு ஒரு பிரச்சனை, அந்த நிறைய பிரச்சனைகளுக்கு உன்னி முகுந்தனே காரணமாக இருப்பார். இருந்தால் கூட தன்னையே தாக்குனா கூட அந்த இடத்துலையும் அண்ணன் அண்ணன்ட்டு அந்த கெஞ்சிற இடத்துல சூரியோட நடிப்பு ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. சசிகுமார் வந்து ஒரு காட்சியில் உன்னி முகுந்தனை சும்மா அப்படி விளையாட்டுக்கு அடிக்க போகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துலையே ஒரு சீரியஸாக அதை தடுக்கிறதாகட்டும். அதே போல் சசிகுமாருக்கு சில இடங்களில் பிரச்சனை வர இடங்கள்லையும் அந்த சூரி களத்தில் இறங்கி அந்த இடத்துல அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதாகட்டும். அது குறிப்பாக அந்த ஒரு கோயில் சீக்வன்ஸ் ஒன்று உண்டு, அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதில் அந்த சூரியுடைய பெர்ஃபார்மன்ஸு ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. காந்தாரா படத்தெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டாப்புல அந்த சில காட்சிகளில் சூரி மட்டும் இல்லை, சசிகுமார், உன்னி முகுந்தன் எல்லாருமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இல்லை அடல்ட் கண்டென்ட் அப்படின்னு பெருசாக இல்லை, ஆனால் வந்து ரத்தம் தெறிக்கக்கூடிய காட்சிகள் நிறையவே இருக்குது. UA சான்றிதழ் உள்ள படம் தான் இது. இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.